அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் உச்சக்கட்ட இனப்படுகொலை ஒட்டுமொத்த உலகத்தையும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்ப வைத்திருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து உலகம் எவ்வளவு தூரம் விழித்துக் கொண்டார்கள் என்பது ஐநா சபையில் நெதன்யாகுவுக்கு நடந்த அவமானத்தின் அடிப்படையில் நாம் அனைவரும் தெரிந்து கொண்டோம். இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய நாடுகள் கூட அங்குள்ள மக்களின் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைமையை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரானின் உடைய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி வெளியிட்டிருக்கக்கூடிய சமூக வலைத்தள பதிவு உலகளவில் வைரலாக இருக்கின்றது. கொலம்பிய ஜனாதிபதி ஒரே நேரத்தில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் 47 பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொன்று குவித்திருக்கின்றது. 6 குழந்தைகள் உள்ளடங்களாக இந்த மரணங்கள் சம்பவித்திருப்பதாகவும் அல்ஷிபா மருத்துவமனை வட்டாரங்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐநா பாடசாலைகள் என்று பல்வேறுபட்ட பகுதிகளின் மீதும் இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். காசாவில் விரைவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுல்படுத்தப்படலாம், விரைவில் நாங்கள் ஹமாசுடன் ஒப்பந்தத்தை எட்டிவிட்டதாக ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் கூறும் இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய படுகொலைகள் நடந்திருப்பதுதான் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. ஏனெனில் கடந்த 2 தினங்களாகவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தையும் போர் நிறுத்தத்தையும் நெருங்கிவிட்டோம், அதற்கு சாதகமான பல அம்சங்கள் இருப்பதாக தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வருகின்றார். ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் அங்கு ஓய்ந்த பாடாக தெரியவில்லை. 21 அம்சங்கள் அடங்கிய அமெரிக்காவின் உடைய ஒப்பந்த வரைவை இன்னும் தாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதை ஹமாஸ் இயக்கம் இன்றைய நாளில் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அடுத்து கொலம்பியாவின் உடைய ஜனாதிபதி செய்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கின்றன. அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் வெளியே மிகப்பெரிய அளவில் ஆக்ரோஷமாக பேசிவிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு முன்னால் கைகட்டி வாய்பொத்தி மௌனமாக ட்ரம்ப் சொல்வதை கேட்டுவிட்டு வரும் நிலையில் இருக்கின்ற பொழுது கொலம்பியாவினுடைய அதிபர் ஒரே நேரத்தில் இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் திறக்கிவிட்டிருக்கின்றார். ஐநா சபையில் பகிரங்கமாகவே குறிப்பிடுகின்றார், இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலை வெறும் கண்டனங்களூடாகவும் கவலைகளூடாகவும் ஒப்பந்தங்கள் ஊடாகவும் தீர்மானங்களை நிறைவேற்றுவதன் ஊடாகவும் தடுத்து நிறுத்த முடியாது. இஸ்ரேலுக்கு புரியும் பாணியில் நாங்கள் சொல்ல வேண்டும். இஸ்ரேலுக்கு எதிராக காசாவில் நடக்கும் படுகொலையை தடுப்பதற்காக நாம் சர்வதேச இராணுவ கூட்டணியை அமைக்க வேண்டும்.
அதற்கு கொலம்பியா இராணுவ வீரர்களை தருவதற்கு தயாராக இருக்கின்றது. எங்களுடைய நாட்டில் ஆண்களும் பெண்களும், இளவயது ஆண்கள் பெண்கள் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக இஸ்ரேல் இராணுவத்தை எதிர்த்து போராட தயாராக இருக்கின்றார்கள். எனவே வலிமை மிக்கவர்களே, வலிமையான இராணுவத்தை கொன்ற நாடுகளை ஒன்றிணைந்து வாருங்கள், அனைவரும் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தத்தை ஆரம்பித்து காசாவை காப்பாற்றுவோம், பாலஸ்தீனர்கள் மீதான படுகொலையை நிறுத்துவோம் என்று குரல் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. பகிரங்கமான போர் பிரகடனம், இனப்படுகொலையாளியை அவனுக்கு புரியும் மொழியில் நாங்கள் தாக்க வேண்டும், அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், எங்கள் படையும் கொலம்பிய படையும் அந்த படையில் இணைவதற்கு 100% தயாராக இருக்கின்றது என்று சொல்லி மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தார். இந்த அரபுலக நாடுகள் எல்லாம் ஒன்று கூடி சிற்றுண்டிகளை உண்டுவிட்டு அரபுலக நேட்டோவை உருவாக்கப் போகின்றோம் என்று பேசுவதைப் போலல்ல, நாளையே நீங்கள் படையை உருவாக்குங்கள், என்னுடைய படைகளை தருகின்றேன் என்று கொலம்பிய ஜனாதிபதி குறிப்பிட்டவர். அடுத்து இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுத்தவர் அமெரிக்காவுக்குள், ஏனெனில் நியூயார்க்கில் தான் இப்போது ஐநாவுடைய அமர்வுகள் நடைபெற்றன. அமெரிக்காவுக்குள்ளேயே முறை இதுவரை இல்லாத அளவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுக்கு எதிராக அங்கிருக்கும் மக்கள் ஆயிரக்கணக்கில் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். கொலைகாரனை வெளியேறு என்று சொல்லி முழக்கத்தோடும் இனப்படுகொலையாளியை கைது செய்ய வேண்டும் என்ற முழக்கத்துடனும் அவர்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்துகின்றார்கள். இன்றைய தினமும் ஐநா பொதுச்சபையில் நெதன்யாகு ஆற்றிய உரைக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்தில் நடக்கும் படுகொலைக்கு எதிராகவும் பாலஸ்தீன கொடிகளை அசைத்து பிரீ பாலஸ்தீன் என்று கோஷமிட்டு இனப்படுகொலையில் ஈடுபட்டதாக நெதன்யாகுவை குற்றம் செய், குழந்தைகளை கொல்லும் கொலைகாரனை அமெரிக்காவில் வரவேற்காது என்று டைம் சதுக்கத்தில் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடி தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக செயற்படக்கூடிய நாடுகளை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கும் பொழுது இப்போது அமெரிக்காவில் அமெரிக்கர்களே மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். இப்படியான போராட்டங்கள் அமெரிக்காவில் தீவிரப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் கொலம்பியாவினுடைய அதிபர் ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்கின்றார். அங்கு மிகப்பெரிய அளவிலான மக்கள் ஒன்று கூடுகின்றார்கள். அந்த போராட்டத்தில் அவருக்கு உரையாற்ற சந்தர்ப்பம் கொடுக்கும் பொழுது அவர் குறிப்பிடுகின்றார், எனதருமை அமெரிக்க இராணுவத்தினரே, ஆயுதப்படைகளே, நீங்கள் ட்ரம்பின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருக்க வேண்டாம். மனிதாபிமானத்தின் பக்கமும் உங்கள் மனசாட்சியின் பக்கத்திலும் நீங்கள் நிற்க வேண்டும் என அமெரிக்க இராணுவத்திற்கே ஒரு நேரடி அறைகூவலை விடுத்தார். இது அமெரிக்காவில் பரபரப்பு ஏற்படுத்தியிருந்தது. ட்ரம்பினுடைய கட்டளைகளுக்கு ஆதரவாகவும் ட்ரம்பினுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் அஞ்சி இனப்படுகொலைக்கு துணை செய்து விடாதீர்கள், உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் செயற்பட வேண்டிய நேரம் என குறிப்பிட்டது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. ஏனெனில் தங்களுடைய நாட்டுக்குள்ளேயே வந்து தங்களுடைய இனப்படுகொலை குறித்து பகிரங்கமாக ஒரு தலைவர் பேசுகின்றார். தங்கள் இராணுவத்தினரை நீங்கள் இனப்படுகொலை பக்கத்தில் நிற்க வேண்டாம் என்று அவர் அழைப்பு விடுக்கின்றார் என்றவுடன் அமெரிக்கா அவருடைய அழைப்பையும் அவருடைய கோரிக்கையின் நியாயத்தன்மையும் புரிந்து கொள்ளாமல் அவர் இன்னும் அமெரிக்காவில் தங்கியிருந்தால் தங்களுடைய பெயர் முற்றாக டேமேஜ் ஆகிவிடும் என்பதால் அவசர அவசரமாக கொலம்பிய ஜனாதிபதியினுடைய விசாவை ரத்து செய்திருக்கின்றார்கள். அவர் உடனடியாக விசாவை ரத்து செய்து நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் அமெரிக்காவுடைய இயலாமையைத்தான் தெளிவாக காட்டுகின்றது. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாமல் அவர் கூறும் கருத்துக்களுக்கு பதிலளிக்க முடியாதவர்கள் அவரை விசாவை தடை செய்து விசாவை வழங்காமல் அவரை மீண்டும் கொலம்பியாவுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இருந்தபோதும் கொலம்பிய ஜனாதிபதியினுடைய பேச்சு கொலம்பியா தாண்டி உலகளவில் இன்று வைரலாக மாறியிருக்கின்றது. அடுத்து ஜெர்மனியில் நேற்றைய தினம் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நடைபெற்றிருக்கின்றது. ஏறக்குறைய 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தலைநகர் பெர்லினில் ஒன்று திரண்டு பிரீ பாலஸ்தீன் என்ற கோஷத்தோடு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இதுவரை நாம் குறிப்பிட்ட ஏற்கனவே பிரான்ஸ், ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக மாறிவிட்ட சூழ்நிலையில் இத்தாலி, ஜெர்மனி போன்ற நாடுகள் மறைமுகமாக இஸ்ரேலுடன் உறவுகளை மேற்கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாளராக செயற்பட்டு வந்தார்கள். ஆனால் இத்தாலிக்குள் ஆரம்பித்த மக்கள் போராட்டத்தினுடைய வெப்பம் ஜார்ஜியா மெலோனி வரை அந்த சூடு இத்தாலி இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக சுமுத் புளோட்டிலா கப்பலுக்கு போர்க்கப்பலை அனுப்பும் அளவுக்கு மாறியிருந்தது. தற்போது ஜெர்மனியிலும் போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. இதுவரை நூற்றுக்கணக்கானவர்கள் போராடும் பொழுது தடியடி செய்தும் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியே வீசியும் அவர்களை மோசமாக வன்முறையில் தாக்கியும் போலீசார் கட்டுப்படுத்தினார்கள். ஆனால் நேற்றைய தினம் 1 லட்சம் பேர் ஒன்று திரண்டு வரும்போது போலீசார் திகைத்து விட்டார்கள். இந்த போராட்டம் ஐரோப்பிய நாடுகளெங்கும் மிகப்பெரிய அளவிலான ஒரு நெருப்பாக பற்றி இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான அலை மிகப்பெரிய அளவில் தீவிரமடைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஜெர்மனியில் இவ்வாறான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஸ்பெயின் அடுத்தடுத்து பல அதிரடி நடவடிக்கைகளை இஸ்ரேலுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே 2 கட்ட ஆயுத ஒப்பந்தங்களை ஸ்பெயின் நிறுத்தியிருந்தார்கள். தங்களுடைய வான்பரப்பையோ கடற்பரப்பையோ எந்த ஒரு பிரதேசத்தையும் இஸ்ரேலிய கப்பல்களோ விமானங்களோ பயன்படுத்த முடியாது. இனப்படுகொலை செய்யக்கூடிய நாட்டுக்கு நாங்கள் வர்த்தக ரீதியிலும் எந்த ஒரு உதவியும் செய்வதற்கு விரும்பவில்லை என்று அறிவித்து அதை செயற்படுத்தியும் வருகின்றது. ஸ்பெயின் வானத்தில் இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலின் விமானங்கள் பறக்க முடியாது.
ஸ்பெயினினுடைய கடற்பரப்பில் இஸ்ரேலினுடைய கப்பல்கள் நுழைய முடியாது. இஸ்ரேலின் உடைய முக்கியமான ராயதந்திர உறவுகள் அனைத்தும் ஸ்பெயின் துண்டித்து விட்டார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அவர்களிடம் ஆயுதம் வாங்கும் ஒப்பந்தங்களை 2 கட்ட ஒப்பந்தங்களை துண்டித்த நிலையில் தற்போது மூன்றாவது கட்ட ஒப்பந்தத்தையும் ஸ்பெயின் அதிகாரபூர்வமாக துண்டித்து முற்றாக இனி இஸ்ரேலுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்ற நிலையை அடைந்திருப்பதாகவும், மூன்றாம் கட்ட ஒப்பந்தத்தை ஸ்பெயின் துண்டித்திருப்பதனூடாக ஏறக்குறைய இந்திய மதிப்பில் 12,000 கோடி ரூபாய் இஸ்ரேலுக்கு நஷ்டம் ஏற்படும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஸ்பெயினை தொடர்ந்து அயர்லாந்து, பெல்ஜியம், பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளும் தங்கள் கடற்பரப்புகளையும் விமானப்பரப்புகளையும் இஸ்ரேலுக்கு தடை செய்வது தொடர்பாக அவர்கள் ஆலோசனை நடத்தி வருகின்றார்கள் என்ற செய்தி முக்கியத்துவம் பெற்ற ஒரு செய்தியாக மாறியிருக்கின்றது. எனவே உலகின் பெரும் ஏற்கனவே தென்னாப்பிரிக்கா, பிரேசில் போன்ற நாடுகள் இதை அறிவித்து விட்டார்கள். எனவே ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இந்த இஸ்ரேலுக்கு எதிராக இவ்வாறான முடக்கங்களை, தடைகளை ஏற்படுத்த முடியும் என்ற வகையில் அவர்கள் செயற்பட்டு வருவது இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. ஈரானுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி நேற்றைய தினம் ஒரு பதிவு இடுகின்றார். ஈரானுக்கு கண்டனம், ஈரானை நாங்கள் அப்படி செய்து விடுவோம், இப்படி செய்து விடுவோம் என்று ஐநா சபையில் பிதற்றியிருந்தார் நெதன்யாகு. அயதுல்லா அல் ஹமேனி இன்று ஒரு நகைச்சுவையாக ஒரு பதிவை தன்னுடைய ட்விட்டர் பதிவில் இட்டிருக்கின்றார். ஈரானுக்கு எதிராக பேசுவது இருக்கட்டும், ஈரானுக்கு எதிராக பல விஷயங்கள் இஸ்ரேல் பேசி வருகின்றார்கள். ஆனால் நேற்று முன்தினம் நடைபெற்ற கூட்டத்தில் நெதன்யாகு யாருக்கு உரையாற்றியிருந்தார்? வெற்று கதிரைகளுக்கு அவர் உரையாற்றியிருந்தார் என்று ஒரே போடாக போட்டுவிட்டார் ஹமேனி. அது மிகப்பெரிய அளவில் வைரலாக இருந்தது. ஏனெனில் இனப்படுகொலையால் நெதன்யாகு உள்ளே வந்ததன் 95 உலகின் பெரும்பாலான நாடுகளின் தலைவர்கள் உடனடியாக வெளியேறிவிட்டார்கள். ஒரு சிலர் ஏற்கனவே சொன்னோம், மானங்கெட்ட ஒரு சிலரை தவிர மற்ற அனைத்து நாடுகளின் தலைவர்களும் வெளிவிவகாரத்துறை அமைச்சர்களும் பிரதிநிதிகளும் வெளியேறிய போது அவருடைய மனைவி மட்டும் அவருக்கு கைகளை தட்டி கொண்டிருந்தார். வெறிச்சோடிய கதிரைகளுக்கும் மேசைகளுக்கும் நெதன்யாகு பேசிக் கொண்டிருந்தார். அவர் குறிப்பிடுகின்றார், வெற்று நாற்காலிகளுக்கு ஈரான் குறித்து நெதன்யாகு பேசிக் கொண்டிருந்தார் என்று. அது மட்டுமல்ல, ஒரு விடயத்தை அயதுல்லா அல் கமேனி குறிப்பிட்டார். நாம் வாழும் இந்த காலப்பகுதியிலே உலகின் மிகவும் வெறுக்கப்பட்ட மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட நபராக நெதன்யாகுவும், உலகில் மிகவும் வெறுக்கத்தக்க தனிமைப்படுத்தப்பட்ட ஆட்சியாக இஸ்ரேல் மாறியிருப்பதாக அவர் கேலி செய்திருக்கின்றார். இது 100க்கு 100% உண்மையான விடயம். இன்று உலகளவில் மிகப்பெரிய அளவில் வெறுப்புக்குள்ளான நாடாக இஸ்ரேல் மாறியிருக்கின்றது. 18,000 குழந்தைகளை கொன்று மருத்துவமனைகளை கொன்று செய்திருப்பதனூடாக அதை அறிந்திருக்கக்கூடிய மக்கள் இஸ்ரேலினுடைய பிம்பம், இஸ்ரேல் என்ன வகையான நாடு என்பதை தெளிவாக உணர்ந்து விட்டார்கள். எனவே ஹமேனி சொன்னதைப் போல இந்த ஆட்சி தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது. இது செத்த பாம்பை போல.
அந்த ஆட்சியினுடைய கதை முடிவுக்கு வர இருக்கின்றது என்று தெரிவித்து அதை பகிர்ந்திருக்கின்றார். அதை ஈரான் மட்டுமல்ல, வெளி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளிலும் கமேனியினுடைய இந்த ட்விட்டர் பகுதிகள் மிகப்பெரிய அளவில் ஷேர் செய்யப்பட்டு அங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய நினைவு தினம் நேற்றைய தினம் குறிப்பிட்டோம். 27ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் தேதி இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதலில் பங்கர் பஸ்டர் குண்டுகளை டன் கணக்கில் ஏவி இந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு விடுதலை இயக்கத்தை கட்டியெழுப்பிய ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக பல நடவடிக்கைகள், அவர்களுடைய ஆயுதங்களை களைவதற்கு பல நடவடிக்கைகள் இஸ்ரேல் அமெரிக்கா துணையுடன் தற்போதைய ஜோசப் அவுன், அதாவது அமெரிக்க இஸ்ரேலிய சார்பரசு மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவை லெபனான் மக்களிடமிருந்து அவ்வளவு சீக்கிரம் பிரித்துவிட முடியாது என்பதை காட்டுவதைப் போல மிகப்பெரிய அளவிலான மக்கள் ஒன்று திரண்டு பெய்ரூட்டில் இஸ்ரேலினால் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட இடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கின்றது. அவருடைய மகன் நேரடியாக அந்த பகுதிக்கு வந்திருக்கின்றார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு நஸ்ரல்லாவுக்கு அஞ்சலி செலுத்தும் போது ஹிஸ்புல்லாவினுடைய தற்போதைய தலைவர் நயீம் காசிம் அவர்கள் குறிப்பிடுகின்றார், லெபனானை தகர்த்து இல்லாமல் செய்வதற்கும் லெபனானில் ஒரு உள்நாட்டு கலவரத்தை உள்ளக மோதலை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் மிகப்பெரிய சதியை செய்து வருகின்றார்கள். அகன்ற இஸ்ரேலை உருவாக்குவதே அவர்களுடைய இலக்கு என்றும், வெளிநாட்டு அழுத்தத்தின் கீழ் ஒருபோதும் நாங்கள் ஆயுதங்களை களைய மாட்டோம், எங்கள் ஆயுதங்கள் தாக்குதலுக்கானவை அல்ல, எங்கள் மக்களின் தற்பாதுகாப்புக்கானவை என்று ஹிஸ்புல்லா தலைவர் குறிப்பிட்டிருப்பதுடன், பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் காசாவில் இனப்படுகொலை நிறுத்தப்படாவிட்டால் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தொடர்ச்சியாக வெளிப்படுத்த இருக்கின்றோம் என்ற அறிவிப்பும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. லெபனானில் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலின் உடைய அதிகளவான தலையீட்டையும் ஹிஸ்புல்லா இயக்கம் கண்டித்திருப்பதுடன், லெபனான் இறையாண்மையை பாதுகாப்பதற்காக நாங்கள் ஆயுதங்களை கைவசம் வைத்திருக்கப் போகின்றோம். ஆயுதங்களை லெபனான் இராணுவத்திடம் மட்டுமல்ல யாரிடமும் ஒப்படைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. எங்கள் ஆயுதங்கள் எங்களிடமே இருக்கட்டும், அந்த ஆயுதங்களை தேவைப்பட்டால் நாங்கள் பயன்படுத்துவோம் என்ற ஒரு எச்சரிக்கையும் லெபனான் அரசுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் 3 நாடுகளுக்கு செய்தி. ஒன்று இஸ்ரேல் அமெரிக்க சார்பில் அங்கு இருக்கக்கூடிய ஜோசப் அவுன் தலைமையிலான அரசுக்கு ஹிஸ்புல்லாவுக்காக இவ்வளவு மக்கள் திரண்டு வந்திருக்கின்றார்கள், ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவு தளம் குறையவில்லை என்ற ஒரு விடயம் சொல்லப்படுகின்றது. மறுபுறத்தில் அமெரிக்கா இஸ்ரேல் இந்த நாட்டை துண்டாடி உள்ளக பிளவுகளை ஏற்படுத்தி லெபனானை சூறையாட பார்க்கின்றார்கள் என்று அவர்களின் திட்டத்தை கச்சிதமாக நயீம் காசிம் கூறியிருக்கின்றார். எனவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு லெபனான் பக்கமும் இருந்து இனி மிகப்பெரிய அளவிலான சிக்கலான நிலை உருவாக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து இன்றைய நாளில் மிக முக்கியமான செய்தியாக ஈரான் மீது ஐரோப்பா, அமெரிக்க நாடுகள் விதித்திருக்கும் தடைகளை கண்டித்து ஐக்கிய நாடுகள் சபையிலேயே சீனாவும் ரஷ்யாவும் மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற நாடுகள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை மேற்கோள் காட்டி தடை நடவடிக்கையை மேற்கொள்ளும் சூழ்நிலையில் ஈரான் அணுசக்தி திட்டத்தை ஆதரிக்கக்கூடிய பல நாடுகள், குறிப்பாக ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் விவாதங்களை செய்திருந்தார்கள் என்பதை காணக்கூடியதாக இருந்தது. அதேபோல் ஈரானுக்கு எதிரான எந்த தடைகளையும் நாங்கள் அமுல்படுத்தப் போவதில்லை. எவ்வாறு நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை ஈரானுடன் செய்திருக்கின்றோமோ அதே விளைவுகள் தற்போது நடைபெறும் என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். வேதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.